வணக்கம் மக்களே, இசையமைப்பாளர் யுவன் சங்கர் ராஜாவை பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழ் சினிமாவில் தற்போது பிரபலங்களோட சிறுவயது புகைப்படங்கள் தான் அடிக்கடி இணையத்தில் வைரலாகி வந்துட்டுருக்கு. அந்த வகையில் உச்ச நட்சத்திரம் ஒருவரோட ஃபோட்டோ தான் இன்றைக்கி வெளியாகியிருக்கு. இந்த ஃபோட்டோவில் இருக்கிற குழந்தை தான் 90s மற்றும் 2K kids கொண்டாடும் மிகப்பெரிய பிரபலம்னே சொல்லலாம். இவரது தந்தை இந்திய அளவில் மட்டும் இல்லாமல் உலகளவிலும் புகழ் பெற்றவர்னே சொல்லலாம். சினிமா நட்சத்திரங்கள் நிறைஞ்சது தான் இவங்களோட குடும்பம். இசைத்துறையில் பல மாயாஜாலங்களை காட்டி ரசிகர்களை தன்வசம் வைத்திருப்பவர் இவர். இசையமைப்பு மட்டுமின்றி பாடகர், தயாரிப்பாளர் என தமிழ் சினிமாவில் கலக்கி வரும் பிரபலம்தான் இந்த ஃபோட்டோவில் சிவாஜி கணேசனோடு நிற்கிறது. இந்த குழந்தை தான் இசைஞானி இளையராஜாவின் மகனுமான பிரபல இசையமைப்பாளருமான யுவன் சங்கர் ராஜா அவர்கள். இவரது குழந்தை புகைப்படம் தற்போது இணையத்தில் பெரும் வைரலாகி வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.